அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடல் மகாலட்சுமி பாடல். மகாலட்சுமியின் நூற்றி எட்டு போற்றிகள். ஓம் அகில லக்ஷ்மியே போற்றி. ஓம் அன்னலக்ஷ்மியே போற்றி. ஓம் அலங்கார லக்ஷ்மியே போற்றி. ஓம் அமிர்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் அமர லக்ஷ்மியே போற்றி. ஓம் அம்சலக்ஷ்மியே போற்றி. ஓம் அபூர்வ லக்ஷ்மியே போற்றி. ஓம் அரவிந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் அனந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆத்மலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆனந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் இஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் இன்பலக்ஷ்மியே போற்றி. ஓம் இதயலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஈகை லக்ஷ்மியே போற்றி. ஓம் உதயலக்ஷ்மியே போற்றி. ஓம் உத்தம லக்ஷ்மியே போற்றி. ஓம் உபாசன லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஓங்கார லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஔஷித லக்ஷ்மியே போற்றி. ஓம் கரணலக்ஷ்மியே போற்றி. ஓம் கனகலக்ஷ்மியே போற்றி. ஓம் கபில லக்ஷ்மியே போற்றி. ஓம் கமலலக்ஷ்மியே போற்றி. ஓம் கற்பக லக்ஷ்மியே போற்றி. ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் கஸ்தூரி லக்ஷ்மியே போற்றி. ஓம் காருண்ய லக்ஷ்மியே போற்றி. ஓம் குணலக்ஷ்மியே போற்றி. ஓம் குரு லக்ஷ்மியே போற்றி. ஓம் கோமல லக்ஷ்மியே போற்றி. ஓம் கோமேதக லக்ஷ்மியே போற்றி. ஓம் சந்தான லக்ஷ்மியே போற்றி. ஓம் சங்கு லக்ஷ்மியே போற்றி. ஓம் சங்கர லக்ஷ்மியே போற்றி. ஓம் சர்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் சந்தோஷ லக்ஷ்மியே போற்றி. ஓம் சகல லக்ஷ்மியே போற்றி. ஓம் சாந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் சிங்கார லக்ஷ்மியே போற்றி. ஓம் சிந்தாமணி லக்ஷ்மியே போற்றி. ஓம் சீதா லக்ஷ்மியே போற்றி. ஓம் செல்வ லக்ஷ்மியே போற்றி. ஓம் சொர்ண லக்ஷ்மியே போற்றி. ஓம் சுந்தர லக்ஷ்மியே போற்றி. ஓம் சுபலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஜெயலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஜோதி லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஞான லக்ஷ்மியே போற்றி. ஓம் தங்க லக்ஷ்மியே போற்றி.
ஓம் தயலக்ஷ்மியே போற்றி. ஓம் தர்மலக்ஷ்மியே போற்றி. ஓம் தனலக்ஷ்மியே போற்றி. ஓம் தவலக்ஷ்மியே போற்றி. ஓம் தானலக்ஷ்மியே போற்றி. ஓம் தானியலக்ஷ்மியே போற்றி. ஓம் தாமரை லக்ஷ்மியே போற்றி. ஓம் தெய்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி. ஓம் தீர்த்தலட்சுமியே போற்றி. ஓம் திவ்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் நாகலக்ஷ்மியே போற்றி. ஓம் நித்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் நிர்மலா லக்ஷ்மியே போற்றி. ஓம் நீல லக்ஷ்மியே போற்றி. ஓம் பதுமராகலக்ஷ்மியே போற்றி. ஓம் பவளலக்ஷ்மியே போற்றி. ஓம் பக்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் பத்மலக்ஷ்மியே போற்றி. ஓம் பங்கஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் பராக்கிரமலக்ஷ்மியே போற்றி. ஓம் பார்க்கடல் லக்ஷ்மியே போற்றி. ஓம் பாக்கியலக்ஷ்மியே போற்றி. ஓம் பாலலக்ஷ்மியே போற்றி. ஓம் புண்ணியலக்ஷ்மியே போற்றி. ஓம் புவனலக்ஷ்மியே போற்றி. ஓம் புனிதலக்ஷ்மியே போற்றி. ஓம் பொன்லக்ஷ்மியே போற்றி. ஓம் போகலக்ஷ்மியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மதனலக்ஷ்மியே போற்றி. ஓம் மதுரலக்ஷ்மியே போற்றி. ஓம் மங்களலக்ஷ்மியே போற்றி. ஓம் மாதவலக்ஷ்மியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மகுடலக்ஷ்மியே போற்றி. ஓம் மரகதலக்ஷ்மியே போற்றி. ஓம் மாணிக்கலக்ஷ்மியே போற்றி. ஓம் மாதாலக்ஷ்மியே போற்றி. ஓம் முத்துலக்ஷ்மியே போற்றி. ஓம் மோட்சலக்ஷ்மியே போற்றி. ஓம் யோகலக்ஷ்மியே போற்றி. ஓம் ரத்தினலட்சுமியே போற்றி. ஓம் ராமலக்ஷ்மியே போற்றி. ஓம் ராஜ்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் வரலக்ஷ்மியே போற்றி. ஓம் வித்யலக்ஷ்மியே போற்றி போற்றி. ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி. ஓம் விமலலக்ஷ்மியே போற்றி. ஓம் விஷ்ணுலக்ஷ்மியே போற்றி. ஓம் வீரலக்ஷ்மியே போற்றி. ஓம் வெங்கடலக்ஷ்மியே போற்றி. ஓம் வேணுலக்ஷ்மியே போற்றி. ஓம் வைடூரியலக்ஷ்மியே போற்றி.
ஓம் வைரலக்ஷ்மியே போற்றி போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.